எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் அதிமுகவினர் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து அன்னதானம் வழங்கினர். முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்னசாமி தலைமையிலும், முன்னாள் எம்எல்ஏக்கள் இளமதி சுப்பிரமணியன், ராம்குமார், ஒன்றிய செயலாளர்கள் துரை சண்முக பிரபு, சூரிய பிரகாஷ், ஏ.வி. சூரிய நாராயணன், மாவட்ட பொருளாளர் கண்ணபிரான், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் செயலாளர் சுப்பிரமணியன், நகர செயலாளர் சின்னத்துரை ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி நீண்ட காலம் வாழ வேண்டியும் மீண்டும் முதல்வராக வேண்டியும் கட்சியினர் சிறப்பு வழிபாடு செய்து அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட துணைத் தலைவர் திருமாவளவன், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், கட்சியினர் என பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஓ.ஏ. ராமச்சந்திரன் செய்திருந்தார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.